எல்லாருக்கும் நமஸ்காரம். நேத்திலேருந்து ஆஷாட நவராத்திரி ஆரம்பம். ஜூலை மாதம் வரைக்கும் 4ஆம் தேதி வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த ஆஷாட நவராத்திரி வாராகி நவராத்திரியும் பேர் சொல்லலாம், குப்த நவராத்திரி அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வாராகி அப்படிங்கும்போது அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் உக்கிரமாக இருந்தாலும் ரொம்ப சாந்த சுரூபி, கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியவள் அவள். ஸோ இந்த நவராத்திரியில் கண்டிப்பாக அவளை வந்து நம்ம நல்ல வழிபட்டோம்னா நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே பஞ்சு போல் பறந்து போயிடும். நிஜமாங்க நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வாராகிலாம் வீட்டில் வச்சுக்கலாமா, பூஜை பண்ணலாமா அப்படின்னு பல பல சந்தேகங்கள்லாம் கேட்குறா. நான் என்ன சொல்கிறேன், வீட்டில் வச்சுக்கலாம் வைக்கல, சில பேருக்கு அபிப்பிராயங்கள் மாற்றங்கள் இருக்கலாம், இதெல்லாம் நியாயம், அதெல்லாம் நான் உள்ளே போகலை. மனசார ஒரு வாட்டி வாராகியம்மா அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுக்கு யாரும் தடை போட மாட்டா இல்லையா? கொஞ்சம் நீங்கள் யோஜனை பண்ணி பாருங்க. அதில் அவளை என்ன மாதிரிலாம் சொல்ல தெரியுமா, அவ்வளோ ஈஸியாக. எப்படி நரசிம்மரை பார்த்தாலும் வச்சுக்கோங்களேன், நரசிம்மர் உக்கிரகமாக இருந்தாலும் சக்கே டக்குன்னு வரக்கூடியவர் நரசிம்மர் தான் சொல்லுவா, நிறைய பேர் சொல்லியிருக்கா. அதே மாதிரி அம்பாள் வகையில் பார்க்கும்போது வாராகி வந்து உடனே உடனே நிறைய சொல்லுவா. லலிதா அம்பாள்லாம் அப்படிதான், எல்லாம் ஒரே உருவம் தான். காஞ்சியில் இருக்கிறவளும் வாராகி தான், திருமைச்சூரில் இருக்கக்கூடியதும். ஸோ நம்ம வந்து எப்படி நம்ம வந்து அவளை வர்ணிக்கிறோம், எப்படி நம்மளை பார்க்குறோம், எப்படி நம்ம அவளை வந்து ஆராதிக்கிறோம், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. அவள் அண்ட் மோரோவர் நைவேத்தியங்கள்லாம் பார்த்தேன்னா ரொம்ப அவள்லாம் வந்து பானகம் வச்சு நைவேத்தியம் பண்ணால் கூட ஏற்றுக்கக்கூடியவள். இப்படிதான் வச்சுக்கணும் அப்படிதான் வச்சுக்கணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எப்படி வாராகி வந்து எப்படின்னு கேட்டேன்னா, ரொம்ப குப்பையெல்லாம் அள்ளி எப்படி நம்ம வந்து தூக்கி போடுறோமோ அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வேண்டாத குப்பைகள் நம்ம நம்ம நமக்கு நம்ம தேவைன்னு நினச்சிட்டு இருப்போம், பட் அது குப்பை. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்துருவீங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அது நமக்கு தேவை அப்படின்னு. சில பேர் வீட்டிலலாம் நீங்கள் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஜென்ரலாக பொதுவாக சொல்லுவாள், கிச்சன்லலாம் ஒழிக்கணும் அப்படின்னா அமுத சுரபி மாரி ஏதோ வந்துட்டே இருக்குது, எல்லாம் வேண்டியும் இருக்குது, வேதனையும் செய்யறது அப்படின்பா. அதுதான். ஸோ நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அது எப்பாவது என்னைக்காவது உபயோகிக்கும் அப்படின்னு சொல்லி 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 அடைப்பு தான் இருக்குமே வெளியே, அது வந்து உங்களுக்கு அந்த யூசேஜ் அப்படி இருக்காது. ஸோ அதே மாதிரி நம்ம மனசுக்குள்ளே கூட நம்ம வந்து இருக்கட்டும் பார்க்கலாம், இருக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கடைசியாக அது குப்பை. ஸோ அந்த மாதிரி நம்ம தேவை தேவை தேவைன்னு ஒரு டவுட்டாக வச்சுருக்கிறது, ப்ரையாரிட்டியே இல்லாமல் வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் கூட வாராகி அழகாக க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருப்போம். அப்போது நம்ம வந்து எப்படி அவளை அணுகணும், அவளை எப்படிலாம் நம்ம ஆராதிக்கணும். ரொம்ப சந்தோஷங்க. இந்த வாட்டி வந்து நவராத்திரியில் வந்து லலிதா சகஸ்ரநாம பாராயணம் கோட்டி கேட்டிருக்கா. ஸோ எங்கிட்ட ஒரு லிங்க்கு நான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் இதில் அனுப்புகிறேன் நான். அது கண்டிப்பாக நீங்கள் அவளுக்கு ஃபோன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்ச பங்கு நீங்கள் அவளுக்கு வீட்டில் இருந்தால் சொல்ல போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு நிஜமாக ஒரு பிளாட்ஃபார்ம் கிடச்சதுக்கு நம்மெல்லாம் பாக்கியம் பண்ணியிருக்கோம். முன்னாடியெல்லாம் கோவிலுக்கு போனோம் கோவிலுக்கு போனோம், ஏன்னா இப்போ வீடுகளே சரியில்லை, அதுதான் அங்கே மெயின். ஏன் வீடுகளில் சொல்ல சொல்கிறா, ஏன் ஆன்லைனில் நீங்கள் நம்பரை கொடுங்கோ அப்படின்னு சொல்கிறான்னா, வீடு சரியில்லை. முதல்ல நம்ம சரியாக இருக்கணும். நம்ம சரியாக இருந்தால் தான் நம்ம தெரு நன்னா இருக்கும். நம்ம தெரு நன்னா இருந்தால் தான் நாடு நன்னா இருக்கும், ஊர் நன்னா இருக்கும், நாடு நன்னா இருக்கும். ஸோ இங்கே நம்ம சரியில்லை அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம்லாம் வந்திருக்குங்க. ஸோ தயவு செய்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக என்னோடய சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் கீழே போட்டிருப்பேன், நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் பாருங்கோ. ஃபோன் பண்ணி தயவு செய்து என்ரோல் பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் எத்தனை வாட்டி லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத அவள் ரொம்ப ஈஸியாக போலிங்லலாம் வச்சுருக்கா. அத்தனை அதை நீங்கள் வந்து ஒரு வாட்டி சொன்னேன் அப்படின்னா அந்த 1 நம்பரை ப்ரெஸ் பண்ணான்னா அது அவளுக்கு கவுண்ட்டு போகும். தயவு செய்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்து பண்ணுறவாளுக்கு நம்ம வந்து ஊக்குவிக்கணும். அவ நம்பாத்த க்ளீன் பண்ணுறா, அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அவாத்த க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு அத்தனை பேரோட வீட்டையும் அவள் க்ளீன் பண்ணுறா. இப்போ அவளுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லாரும் ஒத்துழைச்சு அவளோட கோரிக்கை 1 கோடி அப்படிங்கிற வந்து பாராயணம் இந்த நவராத்திரிக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற பாராயணத்துக்கு வந்து நம்ம எல்லாரும் கை கொடுப்போம். அதே சமயத்தில் நமக்கு வாராகியோட பரிபூர்ண அனுக்கிரகம் நம்ம கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா தயவு செய்து கமெண்ட் அடிங்கோ ப்ளீஸ். தயவு செய்து லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லி வீடு முழுக்க அந்த வைப்ரேஷன் இருக்கணுங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் வாராகி வந்து அத்தனை பேரையும் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு நான் பிரார்த்திக்கிறேன். நமஸ்காரம், நன்றி.